குறைந்த செலவில் வீடு வாங்கி தருவதாகவும் மெக்கா அழைத்துச் செல்வதாகவும் கூறி தனியார் பள்ளி ஆசிரியை ஒருவர் பண மோசடி செய்ததாக நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பெண்கள் புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அடுத்த தெத்தி தர்மர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பானு. பிரபல தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்த இவர் அதே பள்ளியில் பணிபுரிந்த ஊழியர்களிடம் குறைந்த செலவில் வீடு வாங்கி தருவதாகவும் மெக்கா அழைத்துச் செல்வதாகவும் கூறி பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதை நம்பி அப்பள்ளியில் பணிபுரிந்து வந்த ஆசிரியர்கள் தொடங்கி ஊழியர்கள் வரை பல லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து ஏமாந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து ஏற்கனவே போலீசில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒன்று சேர்ந்து நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்த நிலையில் அவர்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி எஸ்பி உறுதியளித்தார்.
வீடு இல்லாத குறைக்கு எனக்கு வீடு வாங்கி தரேன், நீ மேற்கொண்டு காசு கொடுங்கன்னு சொன்னதுனால தான் நான் அங்கே பரட்டி இங்கே பரட்டி கடனோட வாங்கி 10 லட்சம் 14 லட்சத்துக்கு மேலே கொடுத்துருக்கேன் சார். எனக்கு வந்து 10 பைசா இல்லை, வீடு அங்கங்கே மாறிக்கிட்டு இருக்கேன், 15 வீடுக்கு மேலே மாறிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு போய் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கூட்டிகிட்டு போயின்னு இருந்தாக்கா அவர் வந்து கம்பி எடுத்துட்டு அடிக்கலாம் வர்றாங்க எங்களை. இது எவ்வளோ சீக்கிரம் எனக்கு கொஞ்சம் வந்தால் நல்ல உதவியாக இருக்கும். வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். அம்மா பையன் என்ன சொல்றான், என்னைய நம்பலையா, உன் வீட்டுக்கார நீ நம்பலையா அப்படின்னு அவங்க ராத்திரியோட ராத்திரி ரொம்ப எனக்கு டார்ச்சர் கொடுக்காங்க. நான் எங்க போய் நிப்பேன் நானு, சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.